வணக்கம் சொந்தங்களே, Praveen Dhanika கார்டனுக்கு உங்களை welcome பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மல்லிகைப்பூ செடி நல்லா கொத்து கொத்தாக பூக்கிறதுக்கான அஞ்சு டிப்ஸு தாங்க. என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போடுங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க, இதே போல் கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கிற 5 டிப்ஸை பார்க்கலாம்.
வீட்டு தோட்டத்துக்கும் தேவையான பொருட்கள் இருக்குங்க. வேப்ப புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, பூச்செடிகளுக்கான டிஏபி, என்பிகே, மீனமுலம் இதெல்லாம் கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் பொருட்கள் கொரியர் அன்று பார்சல் சர்வீஸில் அனுப்பிச்சி வைப்போங்க. உங்களுக்கு வீடு தேடி வந்துடும் பொருட்கள்.
மல்லிகைப்பூ செடி வளர்ப்பு தாங்க பார்க்குறோம். நம்ம வீட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மல்லிகைப்பூ செடி இருக்கிறவங்க இது பார்த்தீங்கன்னா மாசி மாதம் பிறந்துருச்சு. பிறந்தோடனே இதை கட் பண்ணி விட்டுறணும். ஏன்னா இதோட பூக்கள் பூக்கிற டைம் பார்த்தீங்கன்னா சம்மர் டைமில் தான் அதிக பூக்கள் எடுக்கும். மல்லிகைப்பூ செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கவாத்து பண்ணி விடுறோமோ அதை பொறுத்து தான் அதிக நிறைய கிளைகள் கொடுக்கும். நிறைய கிளைகள் கொடுக்கும்போது இந்த இது போல் மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். இப்போயே இதில் பார்த்தீங்கன்னா நல்லா தழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நம்ம கொஞ்சம் கவாத்து பண்ணி விட்டோம்னா நிறைய பிரான்ச்சஸ் வரும். இதை ஃபுல்லாக ஒட்டை இப்போ கட் பண்ணி விட்டுருவோம். ஒரு 10 நாளில் நம்மளுக்கு வந்துடும். கரெக்டாக திரும்ப தழுக்க ஆரம்பிக்கிறதையும் இதோட வீடியோவாக தொடர்ந்து கவாத்து பண்ணுறது, தழுக்கிறது, மொட்டுகள் வைக்கிறதோட நம்ம எடுப்போம். இப்போ கவாத்து நல்லா ஃபுல்லாக டோட்டலாக வெட்டி விட்டுடலாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பெரிய கொப்புகளாகவே நம்ம வெட்டிடலாம். ஏன்னா கீழே இருந்து வெட்டி விட்டோம்னா கீழே இருந்து அடர்ந்த கொப்புகளாக வரும். பாருங்கள், இது போன வருஷம் நான் வெட்டி விட்டது. ஒரு வருஷத்தில் நல்லா வளர்ந்துருச்சு. ஆனால் மல்லிகைப்பூ கட்டிங்ஸ்லேயே வளருதுன்றாங்க. ஆனால் அது எனக்கு தெரிலங்க. டைட்டாக நல்லா பெரிய கொப்பா நல்ல இதாக இருக்குது. அப்பா வெட்டியாச்சு. இந்த ஸ்டெம்ப்லலாம் வைக்கலாம். ஆனால் இது எனக்கு தெரியலை. வேணா அடுத்த டைம் வேணா அது என்ன ஒட்டு கட்டுறதுன்றாங்கல்ல, அது மூலம்னா ட்ரை பண்ணி பார்ப்போம். நல்லா ஃபுல்லாக வெட்டி விட்டுருணுங்க. தோட்டம் வச்சுருக்கவங்களுமே பார்த்தீங்கன்னா இதுதான் செய்வாங்க. வெட்டி வெட்டி விட்டுருந்தா, இந்த டைப்பில் வெட்டி விட்டுருந்தா நல்லா எடுத்து வந்துடும். இதை எல்லா இலைகளையும் மக்கும் உரத்துக்கு நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கொப்புகள் இருந்திருக்குன்னு. நல்ல ஒரு செடிங்க. இதோட வயசு பார்த்தீங்கன்னா 2 வயசு ஆச்சுங்க. 2 வருட செடி. ஏன்னா வருடன்றதை விட எல்லாத்தையும் நம்ம அது ஒரு குழந்தைகளாக பாவிச்சிட்டதுனால வயசு வயசுனே சொல்லி பழக்கமாயிடுச்சு. இதெல்லாம் பாருங்கள், இந்த இடத்துல வெட்டி விட்டுலாம். எவ்வளோ பெரிய செடியாக இருந்ததா வெட்டியாச்சு. நல்லா இந்த இடங்கள்லாம் தழுத்து வந்துடுவாங்க. இது பக்கத்தில் போனால் பாவக்காய் கொடி. இது கொஞ்சம் ஸ்டெம்பு சிறுசாக இருக்கு, அதையும் எடுத்து விட்டுருவோம்.
இதில் எல்லாமே இனி நம்மளுக்கு 10 நாள்லேயே வச்சிருவோம். எல்லாம் இலையெல்லாம் எப்பயும் போட்டு போட்டு மண் பாருங்க சாஃப்டாக இருக்குங்க. இதில் பார்த்தா இப்போ நம்ம கொஞ்சம் உரம் போடணும், அப்படியே விட்டால் வராது. மண்புழு உரமோ இல்லை தொழு உரம் போட்டிங்கன்னா பெஸ்ட்டுங்க. தொழு உரம், வேப்பம் புண்ணாக்கு, கலவை புண்ணாக்கு எப்பயும் நம்ம அடி உரமாக நம்ம மண்ணை ரெடி பண்ணுறோம்ல, அது மாதிரி இப்போ போட்டு விட்டோம்னா நல்லா தழுத்து வந்துடும். அதை கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கூட அதில் கருவேப்பிலை கண்டு ஒன்று தழுத்து வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த க்ளோஸில் காமிங்க. இந்த குருவிகள்லாம் இங்கிட்டு பக்கத்தில் கருவேப்பிலை மரம் இருக்குது. அந்த பழங்களை சாப்பிட்டு போட்டதில் இந்த ரொம்ப இந்த நான் வரல வச்சுருக்கேன்னா இந்த பாருங்கள், இலையை எடுத்து விட்டுறேன். வந்துச்சுன்னா நம்மளுக்கு லக்கு தாங்க. கருவேப்பிலை கண்டும் வச்சுருக்கோங்க. இந்த டயத்தில் வந்து கவாத்து பண்ணி விட்டிங்கன்னா, பொதுவாகவே எல்லா செடிகளையும் இப்போ கவாத்து பண்ணி விட்டிங்கன்னா நல்லா வரும். உரங்களை போடும்.
கவாத்து பண்ணி ஒரு 10 நாள் தாங்க ஆகுது. 10 நாளில் பாருங்கள் மல்லிகைப்பூ செடி எந்த அளவு சூப்பராக
என்னை வெட்டிட்டீங்கன்னு திரும்பி வந்து விட்டது.
நல்லாவே தழுத்து வந்துருச்சு, சூப்பராக வந்துருச்சுங்க.
போங்க,
நம்ம மல்லிகைப்பூ செடி கவாத்து பண்ணி இப்போ ஒரு 15 நாட்கள் ஆகுதுங்க.
2 வாரம்
2 வாரம்னா 15 நாள் தான். நல்லா பாருங்கள் எவ்வளோ தூரம் செழிப்பாக சூப்பராக வளர்ந்துருச்சுன்றது.
இதுக்கு டானிக்கை கொடுக்க போகிறோம், சத்து டானிக்கை.
இப்போ இதுக்கே அவங்க நப்பில் டானிக் தாங்க கொடுக்க போகிறோம். நம்ம கொடுக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்பிகேங்க.
இது தேவைப்படுறவங்க நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
இது தேவைப்படுறவங்க நம்மகிட்டயே இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கலாம். என்பிகே டிஏபி பார்த்திங்கன்னா பூச்செடிகளுக்கு ரொம்ப உகந்ததுங்க. செடிகள் இது மாதிரி நல்லா வரும்.
இதே மாதிரி கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு இதெல்லாம் இருக்குங்க.
பாருங்கள் எல்லா பக்கங்களும் மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டயத்தில் நீங்கள் கவாத்து பண்ணி விட்டு நல்லா ஊட்டம் கொடுத்தீங்கன்னா இது சீசன் டைங்க.
இது சீசனு
எல்லா சைடுகளுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா அரும்புகள் எடுத்து மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி ஒரு வாரத்திலே பார்த்திங்கன்னா பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிரும். இதை அதிக அளவில் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு மக்கு தண்ணிக்கு ஒரு டீஸ்பூன்லாம் தேவையில்லப்பா, இந்த அளவு கொஞ்சமாக கலந்தோம்னாலே போதுமானது.
ஒரு டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன். நீங்கள் 100 கிராம் வாங்கினீங்கன்னா 10 தடவைக்கு மேலே யூஸ் பண்ணலாம்.
இந்த அளவு இருந்தாலே போதுமானதுங்க. இதை நம்ம தண்ணியில் போட்டு நல்லா கலந்து விட்டுறணும். ஒரு செடிக்கு நான் பார்த்தீங்கன்னா 50 லிட்டர் பேரலில் தான் வச்சுருக்கேன். பார்த்தீங்கனாலே போட்ட உடனே நம்மளுக்கு கரைஞ்சிருச்சு. வித்தியாசமே எதுவும் தெரியாதுங்க. ஒரு செகண்ட்லேயே கரைஞ்சிரும். சத்துக்களும் செடிக்கு நல்லா போகும். இதை பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு ஸ்ப்ரேயாகவும் பண்ணி விடலாம். இலைகள்லாம் நல்லா பசுமையாக சூப்பராக வருங்க.
அளவாகவே தண்ணியை ஊற்றுங்க. சத்துக்கள் கொடுக்கும்போது அப்போ தான் நம்மளுக்கு தொட்டியை விட்டு தண்ணி வெளியேறாது. போதுங்க, ஒரு மக்கு தண்ணியே போதும். அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் என்பிகே கொடுக்கலாம், ஒரு வாரம் டிஏபி கொடுத்து வந்திங்கன்னா செடிகள்லாம் சூப்பராக வளருங்க. அடுத்த வாரம் டிஏபி கொடுக்கும்போது இதனோட வளர்ச்சி எவ்வளோ இருக்குன்னு இந்த நான் கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா பூச்செடிகளுக்கு இது ரெண்டு தாங்க கொடுக்குறேன், டிஏபி என்பிகே. பாருங்கள் நம்மளோட செடிகள் எவ்வளோ க்ரோத்தாக சூப்பராக இருக்குன்னு கவாத்து பண்ணும்போது நீங்களே பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக ஒரு இலை இல்லாமல் வெட்டி விட்டது. இப்போ பார்த்திங்கன்னா 2 வாரத்தில் செடிகளோட க்ரோத் எவ்வளோ இருக்குன்னு அடுத்த வாரம் பார்ப்போம். பூக்கள் இன்னும் சூப்பராக வச்சுருக்குங்க.
கவாத்து பண்ணி விட்டு கரெக்டாக இன்னையோட ஒரு மாத காலம் ஆயிடுச்சுங்க. ஒரு மாதத்துலேயே பார்த்திங்களா நம்ம செடி சுத்தமாக மொட்டையடிச்சு விட்டுருந்தேங்க. ஃபுல்லாக டோட்டலாக ஒரு இலை கூட ஒரு கொப்புகள் இல்லாமல் எந்த அளவு இருந்தது. இப்போ கரெக்டாக ஒரே மாதத்தில் எங்கே பார்த்தாலும் பூக்கள் வச்சு கொத்து கொத்தாக நல்லா பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் சொல்கிறேன் இந்த 5 டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் மாடி தோட்டத்துலேயும் சரி, தரைத்தோட்டம் நிலத்தோட்டத்துலேயும் சரி பூக்கள் கொத்து கொத்தாக பூக்குங்க. ரொம்ப ஈஸியான டிப்ஸு தாங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா கவாத்து பண்ணி விடுறது தான். ஒரு இலை கூட இல்லாமல் ஃபஸ்ட்டு டிப்ஸு கவாத்து பண்ணிடுங்க. ரெண்டாவது டிப்ஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழு உரம் அல்லது ஆட்டு உரம், இல்லை ரெண்டு இருந்தாலும் நல்லது தாங்க. மெயினாக தொழு உரம் வேணும், ஆட்டு உரம் அளவாக சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா மக்கினதாக இருக்கணும். மக்காததை போட்டிங்கன்னா பூச்சிகள் இதாக ஆரம்பிச்சிரும். அப்புறம் வேர்பூச்சி தாக்குதல் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிரும். தொழு உரம், ஆட்டு உரம், மண்புழு உரம் இதுக்கு தேவைப்படாதுங்க. அதோடு பார்த்திங்கன்னா போன்மில் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் முட்டை ஓடு இருக்கிறத நல்லா மிக்சியில் போட்டு பொடியாக்கி அதுவும் எடுத்துக்கோங்க. கலவை புண்ணாக்கும் ஒரு 2 கைப்பிடி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம கவாத்து பண்ண உடனே கொடுக்கணும். அடுத்து தேர்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கவாத்து பண்ண 15 நாளுக்கு அடுத்து தாங்க செய்யணும். ஏன்னா நம்ம முதல்ல கொடுத்த உரங்களே பார்த்திங்கன்னா செடிகளை நல்லா க்ரோத்தாக வளர வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனி அடுத்து நிறைய மொட்டுக்கள் வச்சு செடி பசேர்னு எப்பயும் நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு என்பிகே டிஏபி கொடுக்கணுங்க. தேர்டாக பார்த்திங்கன்னா என்பிகே, ஃபோர்த்து பார்த்திங்கன்னா டிஏபி. இதுதாங்க நாலாவது டிப்ஸும் மூணாவது டிப்ஸும். ஒரு வாரம் என்பிகே கொடுங்க, ஒரு வாரம் டிஏபி கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடங்கள்லையும் மொட்டுக்களை பாருங்கள். நம்ம இதில் 9 மொட்டுக்கள், 8 மொட்டுக்கள் நல்ல பெரிய பெரிய பூக்களாகவும் பூக்கும், நிறைய பூக்களும் எடுக்கும்.
அடுத்து அஞ்சாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது போல் பூக்கள் எல்லாம் பூத்து முடித்த பிறகு ஒவ்வொரு இடங்கள்லேயும் பூக்கள் பூத்து முடிக்கும்ல, அந்த இடத்துல ஒரு 2 இலைகளை விட்டு விட்டு நம்ம கட் பண்ணி விடணுங்க. இப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு சில கொப்புகளில் பார்த்திங்கன்னா பூக்களே பூக்காத மாதிரி இருக்கும். அதில் கொஞ்சம் கவனித்து பார்க்கணும், மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்குதா இல்லை இலைகள் தான் வைக்க ஆரம்பிக்குதான்னு. நம்ம பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவுகளாக வளர்க்குறதுனால பூக்கள் வைக்காத இடத்துல வெறும் இலையாக வாரதை பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். எந்த அளவு நான் கட் பண்ணுறேன்றதை இந்த வீடியோலேயே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி தான் முதல்ல பூ பூக்க ஆரம்பித்து அதுலேயும் முதல் தடவை நிறைய பூக்கள் கிடச்சிருச்சுங்க. இனி போக போக அதிகம் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிரும் நம்மளுக்கு. ஏன்னா வெயில் காலம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூக்கு சீசன் டைம் தாங்க. இப்போ எந்த செடிகள்லாம் பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் இல்லாமல் இருக்குன்னு பார்த்து அதை நம்ம கட் பண்ணி விடணும். எல்லா இதுகள்லையுமே அதிகம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மொட்டுக்கள் வச்சே தான் இருக்குது. ஏதாவது ஒரு சில இதுகளில் தான் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் இல்லாமல் இருக்கும். பூக்கள் பூத்து முடித்த உடனே இப்போ வச்சு காமிச்சேன் அளவு, அந்த அளவு 2 இலை விட்டு மொட்டுக்களுக்கு கீழே 2 இலைகளை விட்டு கட் பண்ணிடணும். இந்த இதுலலாம் பார்த்திங்கன்னா பூக்களே வைக்காமல் இருக்குது, நேராக வளர்ந்துக்கிட்டே போகுது. நம்ம இப்போ அதை ஒடிச்சு விட்டுட்டோம்னா அந்த இடத்துல பார்த்திங்கன்னா 2 பிரான்ச்சஸ் வைக்க ஆரம்பிக்கும். அப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த கட் பண்ண இடத்துலையே பார்த்திங்கன்னா புது துளிர்கள் வச்சு அதில் நிறைய மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். பூக்கள் வைக்க ஆரம்பித்தோடனே நம்ம பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் வைக்காமல் வெறும் இலைகளாக போகிற இடத்தெல்லாம் பார்த்து கட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம எந்த அளவு புது துளிர்கள் வைக்குமோ அதில் தாங்க மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். பழைய இலைகளில் நம்மளுக்கு மொட்டுக்கள் வைக்காது. எந்த அளவு கட் பண்ணி கட் பண்ணி நம்ம விட்றோமோ புது துளிர்கள் வர இடத்துல தான் நம்மளுக்கு நிறைய மொட்டுக்கள் வைக்கும். பூக்கள் பூத்து முடித்தோன்னையும் மெயினாக 2 இலை விட்டு கட் பண்ணிடணுங்க. இதுதாங்க முக்கியமான அஞ்சாவது டிப்ஸு. இந்த 5 டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். டிஏபி பார்த்திங்கன்னா இந்த அளவு தாங்க கொடுக்கணும். நான் 50 லிட்ரு கேனில்ன்றதுனால இந்த அளவு கொடுக்குறேன். நீங்கள் ஒரு 20 லிட்ரு can இதுகளில் கம்மியாக வச்சிங்கன்னா பாதி அளவு நம்ம கொடுத்துக்கலாம். மெயினாக கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, செடியை ஒட்டி நம்ம டிஏபி கொடுக்கக்கூடாதுங்க. அது மாதிரி தொட்டியை ஒட்டியும் கொடுக்கக்கூடாது. ரெண்டுக்கும் நடுவில், செடிக்கும் தொட்டிக்கும் நடுவுலையாக நம்ம டிஏபி கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு கொடுத்த 3 நாட்கள் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி குளிர ஊற்றணுங்க. ஏன்னா இந்த தண்ணியில் கரையக்கூடிய ஒன்று, நம்ம எந்த அளவு தண்ணி ஊற்றுறோமோ அதில் கரைஞ்சி கரைஞ்சி சத்துக்களை நம்ம செடிகளுக்கு தேவையான சத்துக்களை எடுத்து கொடுக்கும். தண்ணி ஊற்றும்போது எப்பயுமே செடிகளுக்கு அளவான தண்ணியாக ஊற்றுங்க.
ஏன்னா நம்மளுக்கு வெயில் காலம் சம்மர் டைமுங்க. நல்லா பூக்கள் வந்து கொத்து கொத்தாக மல்லிகை பூக்கள்லாம் நல்லா பூ எடுக்கும். நல்லா கவாத்து பண்ணி இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி டிஏபி என்பிகே போட்டு வளர்த்தீங்கன்னா சூப்பராக வளருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Happy gardening.